ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. ஒரு மகனுக்கு தாய் நீ நல்லா படித்தால் உனக்கு 18 வயதான பிறகு நான் ஒரு நல்ல கிஃப்ட் தருகின்றேன் என்று சொல்வாள். அவன், அம்மா எனக்கு 18 வயது வந்தால் என்ன கிஃப்ட் தருகிறாயம்மா என்று கேட்டதும், நீ இன்னும் சின்ன குழந்தை தானே, நீ நல்லா படித்து ஒரு நல்ல ஜாப் தேடும்போது தருகிறேன் என்று சொல்வாள். அப்படி சில நாட்கள் ஓடிவிட்டன. ஒரு நாள் அவனுக்கு உடல் நலம் சரியில்லாததால் டாக்டரிடம் போவார்கள். டாக்டர் இனிமேல இவன் பிழைப்பது ரொம்ப கஷ்டம் என்று, இவனுக்கு ஹார்ட்டிலே ப்ராப்ளம் என்றும் சொன்னார். அந்த தாய் அவளுக்குள்ளே வேதனை அடைந்து மகனிடம் போவாள். அவன், ஏம்மா இனி நான் பிழைக்க மாட்டேனா என்று கேட்பான். இல்லை இல்லை, யார் சொன்னது? நான் உயிருடன் இருக்கும் வரை உனக்கு ஒன்றும் ஆகாது கண்ணா என்று ஆறுதல் சொல்லி அவளும் அழுகிறாள். சில நாட்களுக்கு அந்த அம்மா சொன்னதை போல குணமடைவான். மீண்டும் சில வருஷங்கள் ஓடி போய்விட்டன. ஒரு நாள் அவன் அவனுடைய தாய் அறைக்கு சென்று அந்த அறையை சுத்தம் செய்து கொண்டிருக்கும் போது அவனுக்கு ஒரு கடிதம் கிடைக்கிறது. அதில் இப்படி எழுதியிருக்கிறது: மகனே, உன்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ரா கண்ணா. உனக்கு சொன்னபடி நான் கிஃப்ட் தர வேண்டும். அதை உனக்கு எப்பவோ தந்துவிட்டேன். 18 வருஷம் வரை வரும் வரைக்கும் என்னால் தராமல் இருக்க முடியல. அதனால் முன்கூட்டியே தந்துவிட்டேன். உன்னுடைய உயிருக்கு ஆபதை என்று தெரிந்ததும் இனிமேல் நான் பிழைப்பது வேஸ்ட் என்று நினைத்து என்னுடைய இதயத்தை உனக்கு தந்து நீ நலமாக வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து நான் எப்போதும் உன்னுடைய இதயத்திலே பத்திரமாக இருக்கிறேன் கண்ணா. இதைவிட ஒரு நல்ல கிஃப்ட் கொடுப்பதற்கு இந்த ஏழை தாயிடம் இல்லையே கண்ணா. நீ சந்தோஷமாக இருப்பதற்கு, உன்னை பிழைக்க வைப்பதற்கு இதைவிட வேறு வழி தெரியலையே கண்ணா என்று எழுதியிருக்கிறது. ஆனால் அவன் இத்தனை வருஷம் தாய் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்ததாகத்தான் நினைத்தான். என் தாய் எனக்கு தன் இதயத்தை தானம் செய்தது என்று தெரிந்ததும் இதயம் வெடிக்க அழுகிறான். தாயே, எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னுடைய கடனை என்னால் தீர்க்க முடியாதம்மா என்று கதற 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 அழுகிறான். இனி எத்தனை பிறவிடுத்தாலும் நீதான் எனக்கு தாயாக, நான் உனக்கு பிறக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து என் இதயத்திலே குடியிருக்கும் தாயே உன்னை தினமும் பூஜிக்கிறேன் என்று எவ்வளவு பெரிய விலை மதிக்க முடியாத கிஃப்ட் கொடுத்ததற்கு நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீதான் எனக்கு தாயாக வர வேண்டும் என்று தயவு செய்து தாய் இருக்கும்போதே அவளை வேதனைப்படுத்தாமல், கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் வராமல் அன்பாக பார்த்து கொள்ளுங்கள் சகோதரர்களே. நன்றி, நன்றி. மீண்டும் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.